அதுக்கப்புறம் அதை தாண்டி ஒரு டைமுக்கு மேல பேசுறது, சரி அதெல்லாம் விடுங்க. இந்த நேரத்துல பெரம்பலூர் பகுதி பகுதி மக்களுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சீக்கிரமாவே உங்களை தேடி நான் வருவேன் ஃபார் ஷுவர். நம்ம வந்து இந்த டூர் பிளான், இந்த ஷெட்யூல் போட்டதுக்கு அப்புறம் அது என்னப்பா சனிக்கிழமை
அது
சனிக்கிழமை சனிக்கிழமை
அப்படின்னு ஒண்ணு ஸ்டார்ட் ஆச்சு. அது ஒண்ணும் இல்லை, உங்க எல்லாரையும் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருந்துடக்கூடாது. முக்கியமா உங்களுடைய வேலைகளுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருந்துடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இப்படி வீக்கெண்டா பார்த்து இப்படி இந்த பிளானை ஷெட்யூல் பண்ணோம். லீவு நாட்கள்ல, ஓய்வு நாட்கள்ல வரணும்ன்றதான் அந்த எண்ணமே. அது மட்டும் இல்ல, அரசியல்ல சில பேருக்கு நம்ம ஓய்வும் கொடுக்கணும் இல்லையா?
ஓய்வு.
அதனாலதான் இந்த ஓய்வு நாட்களா பார்த்து இப்படி செலக்ட் பண்ணோம்.
போடு.
சரி, இப்போ நம்ம மக்களை சந்திக்கிறதுக்கு, நம்ம சொந்தங்களை சந்திக்கிறதுக்கு எத்தனை கட்டுப்பாடுங்க. அந்த இடத்துல பர்மிஷன் இல்லை, இந்த இடத்துல பர்மிஷன் இல்லை. ஆனா அதுக்கான காரணங்கள்லாம் நீங்க கேட்டீங்கன்னா சொத்தையான காரணமா இருக்கும்.
கரூர் தான் சொல்றாருன்னு நினைக்கிறேன். கரூர் தான் சொல்றாரு.
அங்க பேசக்கூடாது, இங்க பேசக்கூடாது, அஞ்சு நிமிஷம் தான் பேசணும், பத்து நிமிஷம் தான் பேசணும். நான் பேசுறதே மூணு நிமிஷம் தான்.
நான் பேசுறதே நான் பேசுறதே மூணு நிமிஷம் தான்.
அதுலயும் அது பேசக்கூடாது, இதை பேசக்கூடாதுன்னு சொன்னா அப்புறம் நான் எதை தான் பேசுறது?
அங்கேயும் வந்து அதை பேசக்கூடாது இதை பேசக்கூடாதுன்ட்டு.
அரியூர் அரியலூர்ல போனப்போ நான் கரெக்டா அந்த ஊருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு அந்த ஏரியாலேயே அந்த பவர் கட்டு.
நான் பேசுறதே மூணு நிமிஷம் தான், அப்பயும் வந்து அதை பேசக்கூடாது இதை பேசக்கூடாது அப்படின்ட்டு.
அப்புறம் நான் திருச்சிக்கு போய் நான் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த ஸ்பீக்கருக்கு போற அந்த வயரு கட்டு. இல்ல, நான் தெரியாம தான் கேட்கிறேன் சிஎம் சார்.
அவ்வளவுதான்.
ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஆர்எஸ்எஸ் தலைவர் இங்க வராருன்னு வச்சுக்கோங்க, இல்ல நம்ம பிரதமர் மோடிஜி அவர்களோ இல்ல உள்துறை அமைச்சரோ இங்க வராருன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் போடுவீங்க, இந்த மாதிரி பவர் கட் பண்ணுவீங்க, இந்த மாதிரி வயர் கட் பண்ணுவீங்க.
நடக்கிறதுக்கு
கொஞ்சம் கட் பண்ணி தான் பாருங்களேன்,
கொஞ்சம் கட் பண்ணி
முடியாதுல, பேஸ்மெண்ட் அதிரும்ல.
ஐயோ சாமி,
நீங்க தான் மறைமுக உறவுக்காரர்களாச்சே.
எப்படி கட் பண்ணுவீங்க?
இதாவது பரவாயில்லைங்க, இதை தாண்டி ஒரு ரூல் ஒண்ணு போட்டாங்க, பஸ்ஸுக்குள்ளேயே இருக்கணுமா, பஸ்ஸை விட்டு வெளியில வரக்கூடாதா, கையை இவ்வளவுதான் தூக்கணுமா,
நண்பா சரியான கிண்டல் பண்ண நீங்க.
மாநாட்டை
இப்படியே வரணுமா?
இப்படியே
மக்களை பார்த்து சிரிக்காத, மக்களை பார்த்து கையசைக்காத, இப்படியேதான்.
என்னடா இந்த
ஐயோ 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 ஐயோ,
ஐயோ சாமி,
நானும் என்னவோ ஏதோ நினைச்சேங்க. செம்ம காமெடியா இருக்குங்க. I am just enjoying like anything.
ஐயோ சாமி,
நேரடியாவே கேட்கிறேன், சிஎம் சார் மிரட்டி பாக்குறீங்களா? அதுக்கு இந்த விஜய் ஆள் இல்ல சார்,
ஐயோ சாமி,
அதுக்கு நாம ஆள் இல்ல சார்.
ஓட.
என்ன செஞ்சிருவீங்க? மேக்சிமம் கொள்கைய சும்மா பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு இருந்தா,
ஆஹ் என்னடா இது,
சொந்தமா சொந்தமா உழைச்சி சம்பாதிச்ச எனக்கு எவ்வளவு இருக்கும்?
எவ்வளவு இருக்கும் போடு. இப்ப புரியுது எதுக்கு எதிர்கட்சின்னு சொன்னாங்கன்னு. நான் தான் எதிர்கட்சி. எடப்பாடி கூட இந்த அளவுக்கு இறங்குறது நண்பா. இந்த காட்டு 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 காட்டிட்டு இருக்கிறாரு.
என்ன நாங்க பெருசா கேட்டுட்டோம்? மக்கள் வந்து நிம்மதியா ஃப்ரீயா நின்னு பாக்குறதுக்கு ஒரு இடம், அதை நாங்க தேர்வு செஞ்சு அதுக்கு பர்மிஷன் கேட்கிறோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அந்த இடத்தையெல்லாம் விட்டுட்டு நெருக்கடியோட, மக்கள் நெருக்கடியோட எங்கெல்லாம் நிக்க நிப்பாங்களோ அந்த இடமா பார்த்து செலக்ட் பண்ணி தரீங்க. உங்க எண்ணம் தான் என்ன சார்? நான் அவங்கள பார்க்க கூடாது, அவங்களோட பேசக்கூடாது, அவங்க குறைகளை கேட்க கூடாது, அவங்களுக்காக குரல் கொடுக்க கூடாது, என்னதான் சார் உங்க எண்ணம்? சரிங்க சார், ஒரு அரசியல் தலைவன் அப்படின்றதெல்லாம் மறந்துருங்க. ஒரு சாதாரண ஒரு தமிழ்நாட்டு மண்ணோட ஒரு மகனா, ஒரு நம்ம தமிழ் மக்களோட ஒரு சொந்தக்காரனா, என் மக்களை, என் குடும்பத்தை, என் சொந்தங்களை நான் பார்க்க போனா என்ன பண்ணுவீங்க?
யாரு
அப்பவும் தடை போடுவீங்களா? வேணாம் சார். இந்த அடுக்கு, இந்த அடுக்குமுறை, இந்த அராஜக அரசியல்லாம் வேணாம் சார். நாம ஒண்ணு இங்க தனியாள் இல்லைங்க சார். மாபெரும் மக்கள் சக்தியோட பிரதிநிதிங்க சார், மாபெரும் பெண்கள் சக்தியோட சகோதரன் சார், மாபெரும் இளைஞர் இயக்கமா இருக்கிறோம் சார். மறுபடியும் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே.
ஓடு நண்பா, உனக்கு கரெக்டா நண்பா.
ஒண்ணு, இன்னொன்னு, ஒண்ணு.
ஏழு ஆமை குஞ்சு காக்கப்பட்ட தருணம். நல்லதே நடக்கும், கண்குள்ள இருக்கு.
டைம் ஆச்சா?
போன இன்னும் பேச போனாங்க.
இன்னும் இல்ல இல்ல அரை மணி நேரம் சொல்லிக்கிறாங்களேடா.
பன்னெண்டரைக்கு அது பன்னெண்டரைக்கு முடிக்கணும்னாங்க.
இல்ல இல்ல அது இல்ல, ஸ்பீச் ஆரம்பிச்சு அரை மணி நேரம் டைம் இருக்கு.
இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் காட்டுறதை விட்டுட்டு தில்லா கெத்தா நேர்மையா எலெக்ஷனை சந்திக்க வாங்க சார்,
டைம் இருக்கு, இன்னும் பயப்படாத.
நண்பா ஹலோ ஏய் வாங்க வாங்க
பார்த்துடலாம் சார். கொள்கையை பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு தமிழ்நாட்டை கொள்ளையடிக்கிற நீங்களா, இல்ல தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் ஒருத்தனா இருக்கிற நானா இந்த விஜயா?
வா வா வா. லைவ் லைவ் பாருங்க பாரு, எல்லாம் வராங்க. லைவ்
பார்த்தலாம் சார்.
ஐயோ, கேக்கலையேடா.
ஆ ஆமா, கொஞ்சம் ஒரு அடி அடினா.
இனிமேலும் இந்த தடைகள்லாம் போட்டீங்கன்னா நான் நேரடியா மக்கள்கிட்டயே பர்மிஷன் கேட்டுருவேன். மக்களை நீங்க சொல்லுங்க,
அதான் மறுபடியும் பஸ் அடிச்சு விட்டாரு.
நான் உங்களை பார்க்க வரக்கூடாதா? நான் உங்களோட பேசக்கூடாதா? உங்க குறைகளை நான் கேட்க கூடாதா? உங்களுக்காக நான் குரல் கொடுக்க கூடாதா?
சிஎம் சார் கேக்குதான்ற பாரு.
இப்படி நமக்கு தடையா போடுறாங்களே இந்த திமுக அரசு மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா? உங்க நல்லதுக்காக நம்ம உங்க டிவிக்கு ஆட்சி அமையணுமா? சத்தமா சத்தம் my dear.
C M sir.
ஏம்பா நான் தான் அப்பவே சொன்னல, அவருக்கு ஆசையா பாசமா கூப்பிட்டா பிடிக்க மாட்டேங்குது.
இவெல்லாம் அங்கிள் கட்டுறானே.
ஐயோ சாமி, ஆனா அவன் என்னமா
ஏன்பா மறுபடியும் கேட்டுச்சா சிஎம் சார்?
அவர் எப்படின்னு கேட்டேன். நான் தான் அப்படியே சொன்னேன்.
இந்த போர் முழக்கம் உங்களை ஒரு நிமிஷம் கூட தூங்க விடாது, துரத்திக்கிட்டே வரும்.
ஐயோ சாமி,
நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
வெற்றி நிச்சயம். லவ் you தலைவா.
மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
சாமி
நடுவுல கேப் விட்டு மை டியர்னு.
ஏப்பா நான் தான் சொன்னேன்னா அவருக்கு அவருக்கு சொன்னா பிடிக்காது.
அங்கிள் அங்கிள் கத்துறாங்க.
ஐயோ
வந்துருச்சு பாரு.
பஸ் ஹைட்ரா அதிகமா துண்டு எல்லாம் பறந்துட்டு தான் இருக்கானா.
பஸ் ஹைட்டா?
அவனுங்களுக்கு தான் பாருங்க செம்ம வேணும்.
ஆஹ் அதான் அவனுக்கு தான் சரியான இது இருக்கும். கம்பல்சரி
அவன் இங்க ரஞ்சிதம் மேக்கப் கொடுத்துட்டு இருக்கான். அவன் கூட கை தட்டிட்டு போறான் வேற.
மாலை மாலை வாங்காத போடு.
அவ்வளவுதான்.
யாரோ யாரோ கட்டிருக்காங்க, புரியுதா?
எவன் எடுத்திருக்காங்க?
தளபதி.
போடு, வேற ஏதாவது வாங்குறாரா? வேற ஏதாவது வாங்குறாரா? போடா, பக்கத்துல போடா, என்னன்னு பார்க்கலாம். வேலு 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 வேலு
போடு
நாம பண்ண சாலத்தரா இவங்க அதுக்குள்ள பண்ணிட்டுக்கிறானுங்க சாலம்.
வேலு.
செம்மையா இருக்கும்பா.
ஏய், சரியான ஹைட்ரா. போட்டு கண்டிப்பா எவனா ஒருத்தருக்கு மாட்டிருக்கணும்.
நான் சுத்தி இவங்க எடுத்துட்டு இருக்கிறாங்க. வெற்றி.
பழைய ஒரு லட்சம் பறந்து பையன்.
அவ்வளவுதான். இப்ப அந்த கலசம் கலசம் எப்ப அவன் கொடுக்குறான்னு வாங்குறான் பரவாயில்லையே, இறங்குறாரா?
அரசத்தை பார்த்துக்கவே மாட்டேன்.
பாக்கல. ஆனா அவன் தூரமா இருந்தான் நினைக்கிறேன்.
அவன் வேணும்னாலே இப்படி ஹைட்டுக்கு ஏத்திருப்பாரு, ஈஸியா பார்த்துருப்பாரு.
எல்லாம் பிளானோட வந்துடுறாங்க போல.
எங்க முரட்டு கிளி மாட்டிருக்கீங்களோ எனக்கு அவன் வச்சுட்டு
சரி, சரியான அதான் கையை வேற ஆட்டி விட்டாரு.
அவ்வளவுதான், இனிமேட்டு எங்க முழுங்குற அப்படின்னு ஒரே வார்த்தை.
ஆனா திமுக இந்த.
போடு, ஏத்துறா ஏத்துறா ஏத்துறா.